Welcome to JEEVA'S cooking. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வெந்தய கஞ்சி. இந்த வெந்தய கஞ்சி வந்து எதுக்கு அப்படின்னா நமக்கு வந்து வயிற்று புண்ணு இருந்தால் நல்லா ஆறும். அதேமாதிரி சூடு உள்ளவங்க, அதாவது உடம்பு சூட்டை வந்து குறைக்கும். இது வந்து நான் 2 ஸ்பூன் அளவுக்கு நான் வெந்தயம் எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு பூண்டு, இந்த பூண்டு வந்து உரித்து எடுத்துக்கிடணும். அடுத்து வந்து ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். ஒரு அரை முடி தேங்காய். இப்போ என்ன பண்ணணும்னா இதை வந்து நல்லா ஊற வைக்கணும். இதையும் ஊற வைக்கணும். ரெண்டும் நம்ம ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு ஊறின பிறகு நம்ம என்ன பண்ணணும், கஞ்சி பண்ணணும். கஞ்சி பண்ணும்போது இந்த பூண்டை உரித்து உள்ளே போடணும். அடுத்து லாஸ்ட்டில் இந்த தேங்காவை அரைச்சி பால் எடுத்து ஊற்றணும். இவ்வளோ தான் இதுக்கு வேலை. நான் வந்து இதில் இனிப்பு சேர்க்கலை. உங்களுக்கு இனிப்பு தேவைப்பட்டால் சேர்த்துக்கிடுங்க. இனிப்பு இல்லாமல் நம்ம இந்த கஞ்சி வந்து கஞ்சி மாதிரி குடிக்கணும், அப்படிதான் ரொம்ப நல்லது. இப்போ இதையும் கழுவிட்டு ஊற வச்சிடலாம். இதையும் கழுவிட்டு ஊற வச்சிடலாம். பாருங்கள், ஊற வச்சாச்சு. அரிசியும் ஊற வச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம ரெண்டையும் என்ன பண்ணலாம், அடுப்பில் விட்டு வேக வைக்கலாம். பாருங்கள், வேக விட்டாச்சு. நல்லா கொதித்து வேகட்டும். அப்புறமா நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதித்து வந்துட்டுருக்கு. இந்த நேரத்தில் வந்து பூண்டு போடணும். அப்புறமா தேங்காய் பால் அரைச்சி எடுத்து வச்சு நல்லா வெந்து வரட்டும். அப்புறமா ஊற்றிக்கலாம். பாருங்கள், கஞ்சி வந்து நல்லா ரெடி ஆகிட்டு. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணிடலாம்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பால் ஊற்றிடலாம். தேங்காய் பால் இது செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து கஞ்சி ரெடி ஆகிட்டு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.